Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிளான புளி சட்னி ரெசிபி தான். இட்லி, தோசை, முட்டை தோசை, பொடி தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு வெங்காயம், புளி, தக்காளி இருந்தால் போதும், டக்குன்னு இந்த சட்னி நம்ம செஞ்சிடலாம். அது இந்த முட்டை தோசைக்கு, பொடி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. என் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் ஸ்கூல் போகும்போது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த முட்டை தோசை கொடுத்துட்டா அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா வேர்க்கடலையை வறுத்து நான் அதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒரு அரை வெங்காயம், அதாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் மட்டும் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் கூட இருக்கும், அந்த அளவுக்கு நான் தக்காளி சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஒரு அஞ்சு இல்லை ஆறு தான் சேர்க்கணும், ரொம்ப காரம் சேர்க்க தேவையில்லை இந்த சட்னிக்கு. இப்போ இவங்கள நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம், புளியும் சேர்த்ததுனால நல்லா உங்களுக்கு புளிப்பு இருக்கும் இந்த சட்னி. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுது. இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும் பாருங்கள், ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு வதங்கிடுது. இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் துருவன தேங்காவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த ஹீட்லேயே வந்து நம்ம தேங்காவை சேர்த்துட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி நல்லா அரைச்சிப்போம். நல்லா நையாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த சட்னியை. இப்போ தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ப்ரௌன் ஆகிடுது உங்களுக்கு உளுந்து. அந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு தாளிப்புக்கு அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தான். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே ஒரு சட்னி செய்யணுன்னா இந்த சட்னி நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். சட்னியில் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இல்லை தோசை வாத்தும் நீங்கள் சாப்பிட்லாம் தாராளமாக. குழந்தைங்களுக்கு கூட இது லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் அழகாக கட்டலாம். இட்லி அண்ட் இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸி, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து தோசை வாத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு நல்லா உங்களுக்கு சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டாக தோசை சாப்பிடணும், ஒயிட் தோசை இல்லை வேணால் நான் வந்து என்னோடய சேனல்லே ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் முருங்கைக்கீரை இட்லி பொடி. அதை தான் தோசை மேலே நான் நான் எல்லாமே ஃபுல்லாக போட்டுட்டு ஆயிலு இல்லை கீ எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்காக நான் கீ சேர்த்துருக்கேன். இதை நம்ம அப்படியே எடுத்து இந்த சட்னி வச்சு கொடுத்தா லஞ்ச் பாக்ஸ்க்கு அழகாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் முட்டை தோசை காலையில் போகும்போதே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு தோசை கொடுத்துருவேன். ஸோ அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு முட்டை தோசை பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் வீட்டில் இருக்கிறத வச்சு அழகாக அப்படியே ஒரு முட்டை தோசை. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக செய்வாங்க. எனக்கு வந்து என் குழந்தைங்களுக்கும் இப்படி ரொம்ப பிடிக்கும். முட்டையை நல்லா அதில் போட்டுட்டு மேலே சால்ட் அண்ட் பெப்பர் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொடுத்தா கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும் இந்த முட்டை தோசை. இதில் வந்து உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தாழையும் வச்சுப்போம். அதையும் மேலே போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆயில் சேர்த்துருக்கேன் முட்டை தோசைக்கு, கீ சேர்க்கல. பொடி தோசைக்கு தான் கீ சேர்த்துருந்தேன். இப்போ இது மேலே கொத்தமல்லி தாழை அழகாக ஒரு கார்னிஷ் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி இந்த தோசைக்கு இந்த சட்னியை நீங்கள் வச்சு கொடுங்க. பசங்களும் சரி வீட்டில் இருக்கவங்களும் சரி எப்படி அருமையாக சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பொடி தோசையும் முட்டை தோசை இப்படி ஒரு சட்னி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி என்னை எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you so much.